உயிர் இயற்கை விவசாயிகளின் நேரடி விற்பனை அங்காடி. Healthy food, healthy living. Download today from Google Play Store. Uyir online app, trusted by more than ten thousand families.
கருப்பர்களையும் ஆசிய, அது குறிப்பாக இந்தியர்களையும் ஒழிக்கிறதுக்காக அமெரிக்கர்களால் உருவாக்கப்பட்டது தான், வெள்ளை அமெரிக்கர்களால் உருவாக்கப்பட்டது தான் எய்ட்ஸ் வைரஸ். இது ஒரு ஆணவ படுகொலை உலக அளவில் நடக்கும். லீவில் நான் போயிட்டு திரும்பி வரும்போது என்னுடைய கிளாஸ்மேட்ஸு ஒரு அஞ்சாறு பேர் ஹிந்து சனாதன மதத்துலேருந்து கிறிஸ்டினாக மாறி இருக்கும். என்னடா அப்படின்னாக்கா, ஆமாடா இங்கே என்னை வந்து இது அந்த ஜாதிங்கிறான் இந்த ஜாதிங்கிறான், என்னை வந்து ஒதுக்குறானுங்க, வீட்டுக்குள்ளார விட மாட்டேங்கிறாங்க, நான் மதம் மாறிட்டேன். சிலுவை போட்டுக்கிட்டு வருவோம். எப்படிடா கடவுளை மாற்றிட்டேன்டா நான் இதை இல்லை. அதனால தான் திருநெல்வேலியில் ஒரு மாவட்டமே அப்படியே முஸ்லீமாக மாறுறாங்க தெரியுமா? பெரியார் பூமியெல்லாம் பேசிக்கிட்டு பெ பெருமை பீத்திக்கிறதுல அர்த்தம் இல்லை. ஒருவேளை இன்றைக்கி நான் பேசுகிறது மக்கள் மத்தியில் நல்லா அந்த அரங்கத்தில் நல்லா எடுபட்டுச்சுன்னா, அரங்கத்தில் என்ன பேசிக்கோன்னா, kantharaj யார் தெரியுமில்ல, எங்கள் ஆள் அப்படிம்பா. ஜாதி அடிப்படையில் நகரம் கிராமம்லாம் ஒன்றுலாம் கிடையாது.
பிரியுதா?
அதெல்லாம் நீங்கள் நகரத்தில் வந்து இப்போ ஜாதி இல்லைன்னு எடுக்காதீங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா படித்தவன் தான் மிக அதிகமாக பார்க்குறவனா இருக்கும்.
ம்.
இங்கே போங்க, என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருக்கார், உங்கள் பேர் என்னன்னு சொல்ல மாட்டார். அந்த செட்டியார், அந்த செட்டியார் கார்த்திக் இருக்கார், செட்டியார் கார்த்திக்குங்கிற பேர் கிடையாது, செட்டியார் அதுதான் முதல்ல, அதுக்கப்புறம் தான் உங்கள் பேர்.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு kantharaj அவர்கள். வணக்கம் சார். சார், கடந்த ஒரு வாரமாகவே ஒரு விஷயம் பெரிய பேசுபொருளாக இருக்கு அப்படின்னா, திருநெல்வேலியில் நடைபெற்ற அந்த ஆணவ படுகொலை தான் மிகப்பெரிய பேசுபொருளை ஏற்படுத்தியிருக்கு. kavin அப்படின்ற அந்த இளைஞர் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கார். அது வந்து அது ஒரு படுகொலையாக முதல்ல பார்க்கப்பட்டது. அதற்கு அடுத்த நாள்ல இருந்து தான் அது வந்து ஒரு ஆணவ படுகொலை அப்படின்றது. காரணம் வந்து கொலை செய்யப்பட்டவர் ஒரு காதலித்திருக்கிறார், ஒரு ஆதிக்க சாதியை சேர்ந்த ஒரு பெண்ணை வந்து காதலித்திருக்கிறார். அதனால் அவருடைய சகோதரர் வந்து அவரை வந்து வெட்டி படுகொலை செஞ்சிருக்கார் அப்படின்றது பேசு பொருளாக இருக்குது. நீங்களும் பார்த்துருப்பீங்க, நிறைய பேசியிருப்பீங்க. இதுலேருந்து நம்ம என்ன புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு, நம்ம இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேயுமே அதுவும் தமிழ்நாட்டில் இன்னமும் இந்த ஆணவ படுகொலைகள் இன்னமும் நடந்துகிட்டு இருக்குன்றத முதல்ல எப்படி பார்க்குறீங்க?
அதை தவிர்க்க முடியாது, தவிர்க்கவே முடியாது. இது உலகம் முழுவதும் அது இருக்குதுங்க. இப்போ அமெரிக்கா வந்து இவ்வளோ பேசுகிறீங்க, பெரிய வளர்ந்த நாடு அது இதுங்கிறீங்க. ரெண்டாவது அமெரிக்கர்கள்னு எடுத்தீங்கன்னா அமெரிக்காவை சோத தாய்நாடாக வச்சுக்கிட்டு எவனும் அமெரிக்காவில் இல்லை, அது தெரியுமா உங்களுக்கு? எல்லாம் வந்தேரிகள்.
ம்
அமெரிக்காவை சொந்த தாய்நாடு யாருக்குன்னாக்கா செவ்விந்தியர்களுக்கு தான், ரெட் இண்டியன்ஸ் தான் அதனுடைய சொந்த, அந்த பூமியை சேர்ந்தவன். அவனை இவ்வளோ தான் கொடுமைப்படுத்தினானு கிடையாது. அங்கே நான் அங்கே இருந்தபோது கருப்பர்களை கண்டால் வெள்ளையர்களுக்கு ஒத்துக்காது. நான் எய்ட்ஸ் பயிற்சிக்காக தான் அங்கே, அந்த பயிற்சிக்கு தான் அங்கே போயிருந்தேன். ஏறத்தாழ ஒரு வருஷம் எனக்கு ட்ரைனிங் கொடுத்ததில் ஒருத்தர் வந்து கருப்பர். அவர் பார்க்குறது கருப்பாக இருக்க மாட்டார், ஒரு கொஞ்சம் ச ஒரு வெள்ளை வெள்ளை நிறத்தை சேர்ந்த ஒரு கருப்பர்னு வச்சுங்களேன். அவர் வந்து எய்ட்ஸை பற்றி சொல்லும்போது இந்த எய்ட்ஸ் கிருமி எப்போ வைரஸ் எப்படி உருவாக்குச்சு தெரியுமான்னு, தெரியல சார். உன்னை என்னை ஒழிக்கிறதுக்காக வெள்ளைக்காரன் கொண்டு வந்தது தான் இந்த கிருமி இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? Made made man made virus. இதை வந்து நம்ம ரெண்டு ஆப்பிரிக்க நாடுகள்லையும் ஆசிய நாடுகள்லையும் இதை பரப்பி விட்டு நம்மளெல்லாம் கொல்றதுக்கு கொண்டு வந்தது தான் இது. அவர் சொல்லி முடிக்கிறார். மறுநாள் வந்து ரஷ்யா வந்து ஒரு செய்தி வெளியிடுது, எய்ட்ஸ் வைரஸ் வந்து சென்டர் ஃபார் டிசீஸ் கண்ட்ரோலுங்கிற லேபில் தயார் பண்ணி அமெரிக்கர்களால் பரப்பப்பட்டதுன்னு ஒரு செய்தி ஆதாரப்பூர்வம். அந்த லேபில் தான் உட்காந்துருக்கு, அங்கே தான் அது நடந்திருக்கு. அப்போ அவர் சொன்னது உண்மைன்னு தெரிஞ்சு, கருப்பர்களையும் ஆசிய, அது குறிப்பாக இந்தியர்களையும் ஒழிக்கிறதுக்காக அமெரிக்கர்களால் உருவாக்கப்பட்டது தான், வெள்ளை அமெரிக்கர்களால் உருவாக்கப்பட்டது தான் எய்ட்ஸ் வைரஸ். இது ஒரு ஆணவ படுகொலை உலக அளவில் நடக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பாஜக என்ன பண்ணுது? இந்துக்கள் அல்லாதவர்களெல்லாம் வந்து ஆணவ படுகொலை தானே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. உத்தரப்பிரதேசத்தில் நீங்கள் சர்வசாதாரணமாக நடக்குது, யார் கேட்குறா அவங்கள? இந்துக்கள் அல்லாத முஸ்லீம் வீடுகளுக்கு வந்து புல்டோசர் போட்டு அடிக்கிறாங்க. நீங்கள் ஒரு ஆளை பெருசாக எடுக்கிறீங்க. அதனால் இதை வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த அடிப்படையில் தான் அவங்க இயங்குறாங்க. வடக்கில் வடக்கில் அது இயங்குது. நீங்கள் வந்து தெற்கில் பேசுகிறீங்க. ஆனால் நம்ம த தமிழ்நாட்டை பொறுத்தவரை என்னுடைய அனுபவத்தில் நான் சேலத்தை சேர்ந்தவன். எங்கள் சேலத்தில் இந்த பிரச்சனையே அதிகமாக கிடையாது கிடையாது.
இல்லை. ம்
ஏன்னா சேலத்தில் வந்து எல்லா வகையான இதுவும், அதாவது எங்களுடைய அரசாங்க பதவிக்கு நாங்கள் போகிறோன்னா சேலம் டவுனுக்கும் திருச்சிக்கு திருச்சிக்குலேயும் வந்து போஸ்டிங் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். என்னன்னா அங்கே ஜாதியை பார்க்க மாட்டாங்க.
ம்
ஒரு நல்ல டாக்டர்னா எல்லாம் வருவோம். அதே ஒரு கோயம்புத்தூரோ ஒரு ஈரோடோ ஒரு இது அந்த ஊர் கோயம்புத்தூர்னு வச்சுக்கோங்க, கவுண்டரு ஜாதியை க டாக்டர்னால் க கவுண்டர் பூரா அவருக்கு தான் போவோம். செங்குந்த முதலியார் இருக்காங்க அடுத்தது, அங்கே அவங்கெல்லாம் அங்கே தான் போவாங்க. நாயுடுகள் இருக்காங்க, அங்கே தான் போவாங்க. ஜாதி பத்தம் போவாங்க. டாக்டர் எவ்வளோ பெரிய டாக்டராக இருந்தாலும் எவ்வளோ பெரிய தி திறமைசாலியாக இருந்தாலும் தான் ஜாதி இல்லைன்னா சேர்த்த மாட்டாங்க. திருச்சி சேலம் ரெண்டு ஊரில் தான் திறமைசாலின்னு எல்லாம் போடுவாங்க, ஜாதியே கிடையாது. ஏன்னா அது அதுக்கு சேலத்தில் என்ன காரணம்னா, குகைன்னு ஒரு பக்கம் ஒரு பகுதி இருக்குது. அங்கே இருக்கவங்க பூரா கன்னடம் பேசுகிறவங்க, தேவாங்க செட்டியார். செவ்வாப்பட்டன்னு இருக்குது, அங்கே பூரா வந்து கோமிட்டி செட்டியார்கள், இதெல்லாம் தெலுங்கு பேசுகிறவங்க. மற்ற இடத்துல தான் தமிழனும் மலையாளியும். நாவலர் பேசும்போது சொல்லுவார், திராவிட நாடு எங்கே இருக்குதுன்னு கேட்குறியே, சேலம் தாயா, குகை புகம் பூரா கன்னடம், செவ்வாப்பட்டை பூரா தெலுங்கு, மற்ற இடத்துல மலையாளம் தமிழும், இதுதான் திராவிட நாடு. அதனால் அங்கே வந்து என்ன தொழில் தெரிஞ்சவன்னாக்கா பிரச்சனை இருக்குது. எங்கள் ஊரில் கட்டடம் கட்டணுன்னாக்கா எங்கள் காலத்தில் வீரபோயன் கொண்ட போயன் ரெண்டு பேர் இருந்தாங்க, தெலுங்கு பட்டியலத்தை சேர்ந்தவங்க. அவங்க தான் நம்பர் ஒன் கான்ட்ராக்டர்ஸ், பெரிய பணக்காரர், பங்களாவெலாம் பயங்கர பயங்கரமாக இருக்கும். அவங்க ஷெட்யூல் காஸ்ட் எனக்கு தெரியும். அவர் சன் என்னோட படிச்சிருந்தான், கொண்ட போய் என்ன என்னோட படிச்சுக்கிட்டு வீட்டுக்கெல்லாம் வருவாங்கலாம் போவோம், எங்களுக்கு தெரியாது. சேலத்தில் வந்து இந்த பிரச்சனையே கிடையாது. தஞ்சாவூரை தாண்டினீங்கன்னா மதுரை, ராமநாதபுரம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி, இங்கே இது மிக அதிகம், மிக அதிகம்.
ம்
நான் வந்து ம மதுரை மருத்துவக் கல்லூரியில் ரெண்டு வருஷம் நான் படித்தேன். லீவில் நான் போயிட்டு திரும்பி வரும்போது என்னுடைய கிளாஸ்மேட்ஸு ஒரு அஞ்சாறு பேர் க ஹிந்து சனாதன மதத்துலேருந்து கிறிஸ்டினாக மாறி இருக்கான். என்னடா அப்படின்னாக்கா, ஆமாடா இங்கே என்னை வந்து இது அந்த ஜாதிங்கிறான் இந்த ஜாதிங்கிறான், என்னை வந்து ஒதுக்குறானுங்க, வீட்டுக்குள்ளார விட மாட்டேங்கிறாங்க, நான் மதம் மாறிட்டேன். சிலுவை போட்டுக்கிட்டு வருவோம். எப்படிடா கடவுளை மாற்றிட்டேன்டா நான் இதை இது. அதனால தான் திருநெல்வேலியில் ஒரு மாவட்டமே அப்படியே முஸ்லீமாக மாறினாங்க தெரியுமா?
ம்
மலப்புரம் என்னமோ பேர், அப்படியே முஸ்லீமாக மாறினாங்க. இது எல்லாம் அங்கே வந்து சனாதன தர்மம் வேற ஒன்று இருக்கிறது கிடைத்து திராவிட இயக்கங்கள் பெரிதாக பரவாத மா மாவட்டங்களுக்கு ராமநாதபுரத்தை தவிர திருநெல்வேலி, கன்னியாகுமரி, கன்னியாகுமரி ஏறத்தாழ திராவிட இயக்கங்கள் இல்லைன்னு சொல்கிறாங்க.
ம் ம்
அந்த அளவுக்கு அங்கே வந்து பெரியாருடைய இதெல்லாம் போகலை. இதை வந்து நம்ம யாரையும் திட்டுறதில் அர்த்தம் இல்லை. இது அப்படியே ஊறி போயிருக்கு,
இதை தடுக்கவே முடியலன்றது தான் உண்மையை
தடுக்கவே முடியாது. வள்ளுவர் எழுதுறாருங்க, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இருக்குது, ஏற்றத்தாழ்வு இருக்குது. யாதும் ஊரே யாவரும் கேளிருங்கிறான், அப்பயே இருந்திருக்குது.
உங்கன்றாரு.
பௌத்த மதத்தில் வந்து சண்டாளிகான்னு ஒரு கதை இருக்குது. அவன் வந்து பட்டியலத்தை சேர்ந்தவன். அவள் வந்து புத்தர் மேலே அவ்வளோ இதாக இருக்கிறா. அவளுக்கு அது அது பெரிய கதை. பௌத்த மதத்தினுடைய துறவிகளில் அவள் பெரிய ஆள். அவள் அது டான்ஸ் ட்ராமாவெல்லாம் வந்தது. அவள் வந்து பட்டியலத்தை சேர்ந்தவன். அந்த காலத்துலேருந்து இருக்குது. நாலு வர்ணங்கள்னு வச்சு அந்த நாலு வர்ணத்தில் சூத்திரர்கள் சூத்திரத்தை சூத்திரனோட கவலமானவங்கிற மாதிரி கொண்டு போயிட்டான். அதெல்லாம் இருக்குது. இன்றைக்கு வந்து அதை த தவிர்க்க முடியாது. ஆயிரம் பேசலாம். நான் அன்றைக்கி இன்னொரு மீட்டிங்கிலே கூட சொன்னேன், திருமாவளவன்லாம் கலந்துக்கிட்டு ஒரு கூட்டம் வந்து ஞாயிற்றுக்கிழமை நட வேலூர் நடந்தது. அந்த மாரி நான் பேசும்போது சொன்னேன், பெரியார் பூமியெல்லாம் பேசிக்கிட்டு பெ பெருமை பீத்திக்கிறதுல அர்த்தம் இல்லை. ஒருவேளை இன்றைக்கி நான் பேசுகிறது மக்கள் மத்தியில் நல்லா அந்த அரங்கத்தில் நல்லா எடுபட்டுச்சுன்னா அரங்கத்தில் என்ன பேசிக்கோன்னா, kantharaj யார் தெரியுமில்ல, எங்கள் ஆள் அப்படிம்பா. ஜாதி அடிப்படையில் தமிழ் வளர்ச்சி மாநாடு நடக்குதுங்க. இதில் ராஜீவ்காந்தி சாலையில் இருக்குது. அந்த அந்த தமிழ் வளர்ச்சி ஆராய்ச்சி மன்றத்தில் த தமிழ் வளர்ச்சியை பற்றி பேசுகிறாங்க. அதில் நான் பங்கெடுத்துக்கிட்டு இருக்கேன். பார்வையாளர் தான் அப்புறம் பேசலை, ஏதோ ரெண்டு பாயிண்ட்டை கேட்டு உக்காந்துட்டேன். அது கொஞ்சம் ஆரவாரத்தை உண்டாச்சு. சாப்பிடும்போது லஞ்ச் பிரேக்கில் kantharaj எங்கள் ஆளுன்னு சொல்லிட்டு தமிழனா சொல்லலை, ஜாதியில் தான் சொல்கிறேன்.
இல்லை, அதுதான் இப்போ கேள்வியாக இருக்குது. இப்போ நம்ம பொதுவாகவே பேசுகிறோம் தமிழ் தமிழர்கள் ஒன்றா இருக்கும், மதச்சார்பின்மையாக இருக்கும் அப்படின்னு. ஆனால் நமக்குள்ளாரே இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றது.
மதச்சார்பின்மைன்னு யார்? நீங்கள் நான் நீங்களும் நானும் பேசிக்கிட்டு இருக்கிறேங்க. அப்புறம் பொண்ணு பார்க்க போகும்போது மாப்பிள்ளை பார்க்கும்போது என்னத்துக்கு ஜா ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு போய் என்ன பார்த்து பொறுத்த என்னத்தை பார்க்குறீங்க? அங்கே வரலையே உங்களுக்கு. பள்ளிக்கூடத்தில் இன்றைக்கி உங்கள் ஜாதி என்னன்னு கேட்டு எழுதிக்கிட்டு இருக்காங்கல்ல, ஜாதி மதம் ரெண்டு எழுதுறாள், என்னைக்கு இது பண்ணு? இப்போ கமலஹாசன் மாதிரி சில பேர் வந்து முடியாதுன்னாங்க. எம்ஜிஆர் வந்து உங்கள் மதம் என்னன்னு கேட்டபோது திராவிட மதம்னு போட்டார். அப்படி ஒரு மதமே இல்லை, இது நான் இருக்கிற மதம் அதுதான்ட்டார். அவருடைய சென்சஸில் அவங்க எடுத்தபோது ம மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கும்போது உங்கள் மதம் என்னன்னு கேட்டபோது திராவிட மதம்னு போட்டார். இல்லாட்டி மதம் இல்லைன்னு போடுங்க. கமலஹாசன் வந்து த தன்னுடைய இது கேட்கும்போது ஜாதியை குறிப்பிட முடியாதுன்ட்டார். அது மாதிரி சில பேர் இருக்கா. இப்போ என்னுடைய குடும்பத்தில் நீங்கள் கேட்கலாம், நீ என்ன பண்ணேன்னு கேட்கலாம். என்னுடைய மருமகள் வேற இனத்தை சேர்ந்தவங்க, தாய்மொழி தெலுங்கு, ஆந்திராவை சேர்ந்தவங்க. ஏன் என்னுடைய சொந்த மருமக, மகனுடைய மருமகள். என்னுடைய சகலுடைய மகன் குஜராத்தி கல்யாணம் பண்ணிட்டான். என் மனைவியுடைய தம்பி வங்காளியை கல்யாணம் பண்ணிருக்கு. என்னுடைய ஒரு அண்ணனுடைய பே ஒரு பேத்தி ஒரு முஸ்லீமை கட்டிக்கிச்சு, இன்னொரு பேத்தி பௌத்த மதத்தை சேர்ந்த சிக்கிமை சேர்ந்த ஒருத்தனை கட்டிக்கிச்சு. நாங்கள் இதுவரையிலும் கேள்விப்படாத ஒரு மதம், அதாவது வீட்டுக்குள்ளார வந்துருந்து ஸ்ட்ரிக்ட் நான் வெஜிடேரியன், பௌத்த மதம்னு பேர், நான் வெஜிடேரியன் சாப்பிட மாட்டான். இன்னொரு ஒன்று விட்ட சகோதரனுடைய பேரன் ஒரு பட்டியலத்தை பொண்ணை கட்டிக்கிட்டான். ஆஸ்திரேலியா நல்லா சந்தோஷமாக தான் இருக்காங்க. என்னை என்னை எந்த இனத்தில் சேர்த்து வைங்க? கடைசியாக இருக்கிறது நானும் என் மகனும் தான். இந்த ஒரிஜினல் ஜாதின்னு எடுத்தீங்கன்னா என் மகனோட முடிஞ்சு போச்சு. என் பேர குழந்தை என்ன எதில் சேர்த்து வைத்த? ஆந்திராவா, தமிழ்நாடா, ரெட்டியாரா, என் ஜாதியா, எது எதில் சேர்த்து வைங்க? இன்னொரு சகோதரருடைய மகா ஒரு மலையாள கட்டிக்கிட்டு, பேத்தி மலையாளியை கட்டிக்கிட்டு, அதை அந்த அந்த அக்கா போட்டு சொல்லும், அவன் பேரனை வச்சுக்கிட்டு சொல்லும், நாயரா மொழியாரா கவுண்டரா என்னடா நீ அப்படின்னு எதில் சேர்த்துறதுன்னு. அது மாதிரி எங்க இப்போ அது மாதிரி என்ன எங்கள் அப்போ என்னை வந்து ஜாதின்னு கேட்டால் நான் எந்த ஜாதிக்கு நான் பேச முடியும்?
இல்லை, அதுதான் இப்போ நக ஆ ஆ
இது ரொம்ப ரேரு, இது ரொம்ப ரேர். இந்த மாதிரியான விவகாரங்கள்லாம் தெற்கு பகுதியில் போனீங்கன்னா
அதுதான் கேட்குறேன். இப்போ இது கிரா நகரம் கிராமம்ன்ற இடத்துல இது நகருதான்னு கேட்குறேன். இப்போ பிரியுதா?
நகரம் கிராமம்லாம் ஒன்றுலாம் கிடையாது. அதெல்லாம் நீங்கள் நகரத்தில் வந்து இப்போ ஜாதி இல்லைன்னு எடுக்காதீங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா படித்தவன் தான் மிக அதிகமாக பார்க்குறவனா இருக்கும்.
ம்
இங்கே போங்க, என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருக்கார், உங்கள் பேர் என்னன்னு சொல்ல மாட்டார். அந்த செட்டியார், அந்த செட்டியார் கார்த்திக் இருக்கார், செட்டியார் கார்த்திக்குங்கிற பேர் கிடையாது, செட்டியார் அதுதான் முதல்ல, அதுக்கப்புறம் தான் உங்கள் பேர். பேச்சிலே அது இருக்குது, இதெல்லாம் தவிர்க்கவே முடியாது. இந்தியாவே அது வடக்க வடக்க என்ன சொல்லுவாங்கன்னா தாக்கூர்னு ஒன்று இருக்குது, தாக்கூர், ஜாட்டு, அது மாதிரி ஒரு நாலு இனங்கள். பீகாரினுடைய மொத்த இதையும் அவங்க தான் வச்சுருக்காங்க, தாக்கூர்கள் தான் வச்சுருக்காங்க. அப்புறம் யாதவர்கள், யாதவ கொஞ்சம் இருக்காங்க. இது மாதிரி அந்த ஜாதி அடிப்படையில் தான் ஏங்குறாங்க. நேரு அவங்க அவங்க அக்செப்ட் பண்ணதுக்கு காரணம் அவர் பிராமணராக போயிட்டார், மைனாரிட்டியாக போயிட்டார். அதனால் எந்த மேஜர் எல்லா மேஜர் கம்யூனிட்டியும் ஒன்றா சேர்ந்து அவரை அக்செப்ட் பண்ணிக்கிச்சு. இப்போ தமிழ்நாட்டில் வந்து கலைஞர் குடும்பம் வந்து ஏன் நம்ம அக்செப்ட் பண்ணுறோம்? பெரும்பான்மை இனத்தை சேர்ந்தவர் இல்லை. ஏன் ஜாதி, நான் பெரும்பான்மை இனத்தை சேர்ந்தவர், நீங்கள் பெரும்பான்மை, நம்ம ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு நீயும் வரக்கூடாது நான் ஒழிய வே வேலை பார்க்குறேன், நீ நான் வரக்கூடாது நீங்கள் வேலை பார்க்குறேன், அதில் வந்து ரெண்டு பேரும் வேலைப்பா அவருக்கு கொடுத்துரு. அப்படி தான் அவங்க இருந்துக்கிட்டு இருக்காங்க. திறமைங்கிறது வேற. அவர் ஜாதி அடிப்படையை பார்க்கும்போது மைனாரிட்டியாக இருக்கிறதுனால தான் நம்ம ஏற்றுக்கிறோம்.
ம்
பெரிய ஜாதியை சேர்ந்த ஒருத்தர் வந்து தொடர்ந்து ஒம்பது வருஷம் ஆட்சியில் இருந்தாருன்னா காமராஜர் ஒருத்தர் தான். அவர் ஒருத்தர் தான் ஒரு பெரிய ஜாதியை சேர்ந்தவர் வந்து ஒம்பது வருஷம் இருந்தார். மற்ற எல்லாருமே அடித்து துரத்திட்டாங்க. தோச்சலம் வந்திருப்பார், ஆனால் இப்போ சீஃப் மினிஸ்டராக வரல. அவர் மைனாரிட்டி. பெரிய ஜாதியை சேர்ந்த ஒருத்தர் வந்து தொடர்ந்து பதவியில் தமிழ்நாட்டில் இருந்தது காமராஜர் நாடார் ஒருத்தர் தான். அதுக்கு காரணம் என்னென்னா, பெ பெரிய ஜாதி ஒன்றுக்கு ஒன்று அடிச்சுக்கிட்டு ஒரு வன்னியனோ ஒரு தேவரோ இவங்கெல்லாம் வந்து ம முதலமைச்சராக வரலையே. பன்னீர்செல்வம் மூணு தடவை இருந்தார். ஆனால் எல்லாமே வந்து ஷார்ட் டேர்ம், ஆறு மாதம் மூணு மாதம் ரெண்டு மாதம் அவ்வளோதான்.
ம்
ஒரு பெரிய ஜாதியை சேர்ந்த ஒரு ஒருத்தர் வந்து மூணு தடவை இருந்ததுன்னு எடுத்தீங்க. அது வந்து அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பன்னீர்செல்வம் ரெக்கார்டு. யார் மூணு தடவை சீஃப் மினிஸ்டராக இருந்தது அவர் தான் இருந்தார் தமிழ்நாட்டில். எம்ஜிஆர் நம்ம ஏற்றுக்கிட்டதுக்கு காரணம் நம்ம த தமிழ்நாட்டையே சேராத ஒரு ஆனந்தமாக விட்டுட்டோம். அதே தான் ஜெயலலிதா கப்பல. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து தவிர்க்கவே முடியாது. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதுறாருங்களே, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் யாதும் ஊரே யாவரும் கேளுன்னு எழுதுறாங்கன்னா எவ்வளோ இருந்திருக்கும் உண்மை பாருங்க. அதனால் இன்றைக்கி யாராவது வந்து ஜாதியை ஒழித்து விட்டு சமூகத்தை இது அப்படின்னாக்கா பச்சையாக புழுகிறான்னு அர்த்தம், அவ்வளோதான்.
இல்லை, பெரியார் இருந்த காலகட்டத்திலிருந்தே இதை சொல்கிறோம், இப்போ வரைக்கும் சொல்லி இது அதிகமாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? இல்லை கம்மியாக இருக்குன்னு தான் பார்க்குறீங்க? குறைஞ்சிருக்கு, இது அதிகமாக இருக்கு.
அது அப்படியே தான் இருக்குது. நடுமத்தியில் கொஞ்சம் திராவிட இயக்கங்கள் பெருசாக பேசிக்கிட்டு இருந்த போது கொஞ்சம் அது குறைஞ்சது. ஒரே ஒரு முன்னேற்றம் பெரியாரால் ஏற்பட்டது என்னன்னா, நம்ம பேருக்கு பின்னாடி ஜாதி பேரை போட்டுக்கிறது. மிச்சம் எல்லா ஊர்லேயும் ஜாதி பேர். ஜெகன்மோகன் ரெட்டி கிறிஸ்டின், ரெட்டிங்கிறது விடல அவர். அவங்க அப்பா ராஜசேகர ரெட்டி கிறிஸ்டின், பிரம்மானந்த ரெட்டின்னு பெரிய ம அமைச்சர், பவர்ஃபுல் மினிஸ்டர் கிறிஸ்டின். அந்த ரெட்டிங்கிறது விடல அவர். ஜாதி பேர் இருக்குது. அப்போ நீ இந்து மத சனாதன மதத்தை சேர்ந்த ஜாதியை போட்டுக்கிற, கிரு க மதம் என்ன எடுத்தாங்க கிறிஸ்தவங்கிற என்ன கேட்டீங்க நீங்கள்? அதனால் பெரியார் பூமி பெரியார் உங்களுக்கு இன்னொரு உண்மையை சொல்லட்டுமா? பெரியாருக்கே தெரியாத ஒரு உண்மை. சேலத்தில் ஒரு பெரிய கூட்டம் வந்து பெரியாருக்கு ஃபாலோவர்ஸ், அவங்க எல்லாமே பெரியாருடைய ஜாதியை சேர்ந்தவர். ரொசு அருணாச்சலம்னு இருப்பார், தெலுங்கு செட்டியார். நிறைய பேர் பெரியார் பின்னாடி போனவங்கெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா தெலுங்கு பேசுகிறவங்க. பெரியாருக்கு அந்த விஷயம் தெரியாது. ஆனால் பட்டியலினத்து மக்களுக்கு அவர் எல்லாம் செஞ்சார். இன்றைக்கான பெரியாரை நன்றியோடு நினச்சிக்கிறாங்க. வேறு யார் நினைக்கிறாங்களோ இல்லையோ, பட்டியலினத்தை சேர்ந்தவங்க நினைக்கிறாங்க. அதை நான் பார்க்குறேன். அதே மாதிரி முஸ்லீம்ஸை நினைக்கிறாங்க, இதை நான் பார்க்குறேன். பெரியார் கடவுளையே மறுத்துக்கிட்டு இருந்த பெரியாரை ஏற்றுக்கிறதுல கடவுளுடைய பக்தியில் தீவிரமாக இருக்கக்கூடிய முஸ்லீம்ஸ் ஏற்றுக்கிறாங்க. மற்றபடி கதை பேசுகிறேங்க. நான்லாம் வந்து பெரியார் இது திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்க கதையெல்லாம் பேசுகிறோம். பொண்ணு பார்க்க போனாவோ மாப்பிள்ளை பார்க்க போனாவோ ஜாதியை தான் பார்க்குறோம், ஜாதியை தான் பார்க்குறோம். ஒன்றும் பண்ண முடியாது.
இல்லை, இதில் இன்னொரு பக்கம் இப்போ சமீபமாக நம்ம அதிகமாக பார்க்கக்கூடிய விஷயம் மேட்ரிமோனி அப்படின்ற ஒரு விஷயம். முன்னாடியெல்லாம் பொண்ணு பார்க்குறதுக்கு ஒரு புரோக்கர் இருப்பாங்க, அவங்க வந்து அந்த சாதியில் பார்த்து தருவாங்க. ஆனால் இப்போல்லாம் அது ஒரு அப்ளி ஆப்பாகவே மாறி Vanniyar matrimony, Mudaliar matrimony, Chettiar matrimony, Iyer matrimony அப்படின்னு மேட்ரிமோனிக்கே இப்போ ஒரு வர்ணம் வந்துருச்சு இல்லையா, ஒரு சாதி வந்துருச்சு.
அதான் அதெல்லாம் தான் அடையாளம். ஜாதி போகாது, போகவே முடியாதுங்கிறதுக்கு அதுதான் அடையாளம். என்ன ஒரே ஒரு சேஞ்ச் என்ன வந்திருக்குதுன்னா, இந்த முறை பொண்ணு முறை பையங்கிற சிஸ்டம் கொஞ்சம் போயிட்டு. நீங்கள் சீரியல்லாம் பார்த்தீங்கன்னா நான் தான் உன்னை உன்னை கட்டிக்க போகிற முறை மாமன் அப்படின்னு வரும். இன்றைக்கி அது போயிடுச்சு. இன்றைக்கி பெண்களும் சரி பசங்களும் சரி, டே உன் அக்கா பொண்ணுடா அப்படின்னாக்கா அக்கா பொண்ணு விட்டுருங்க நான் வேறு பார்த்துக்கிறேன், உன் மாமன் மகன்டா இல்லை வேணாம், அந்த அந்த இது வந்துருக்கு. இந்த கன்சாங்குவனஸ் மேரேஜ், அதான் ஒரே குடும்பத்தை சேர்ந்த குடும்பத்துக்குள்ளாரே நடக்கிற கல்யாணங்கள் குறைஞ்சிக்கிட்டே வருது. அப்போ வந்து சொத்துக்கள் இருந்தது, சொத்து வேறு யாருக்கும் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக ஒன்றுக்குள்ளார ஒன்றுக்குள்ளார ஒன்றுக்குள்ளார. இப்போ நாங்கள் என்னுடைய ஒரு பேரன் வந்து மூப்பனார் குடும்பத்தில் இப்போ கல்யாணம் பண்ணிட்டான். கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தைங்க இருக்குது, குழந்தை பிறகு அவங்க முதன்முறையாக மூப்பனார் அல்லாத ஒரு சம்பந்தம் பேசுனது என்னுடைய பேரன். இவருடைய ஜே கே வாசனுடைய சகோதரி மகள் வந்து என் பேரனை தான் கட்டிக்கிட்டான்.
ம்.
அவங்க ஃபஸ்ட்டு டைம் வெளியே வர்றாங்க. அவங்க சிஸ்டம்லாம் வேறையாக இருந்தது. ஆனால் நான் என்ன கேட்டாங்க, என்ன சேர்த்தாதீங்க, நான் சுயமரியாதை கல்யாணம் பண்ணுறவன், எனக்கு இந்த கல்யாணம் ஆடம்பரமே எனக்கு ஒரு பொண்ணு ஆணு சேர்ந்த வாழ்றதுக்கு என்னத்துக்கு இவ்வளோ கூட்டத்தை சேர்த்துக்கிட்டு இருக்கிறேன், தாலி கட்டுறதா தான் கட்டு, இல்லாட்டி என் மனைவிக்கு தாலி கட்டுறதுக்கு நான் அஞ்சு நிமிஷம் யோசனை பண்ணேன். என் மாமனார் காலில் விழுந்து அழுவாத குறைய அழுவ ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா என்னை பற்றி ஆயிரம் சந்தேகம் அவருக்கு. விட்டடிச்சு ஓட்டுற ஒரு தாலி கட்டுக்கிறார் கலைஞர் தலைமையில். கலைஞர் கட்டு பேசாம அப்படின்னு கட்டி நான் அந்த கூத்தெல்லாம் அடித்தேன். பிடி ராஜன் ஐயா தலைமையில் நடக்குது, கலைஞர் தான் நடத்தி வைக்கிறாரு. நான் பேசாமல் இருக்கிறேன். கலைஞருக்கு அப்போ அப்போ தான் அவருக்கு ஒரு சந்தேகம், தீவிரமான திராவிட இயக்கத்தை சேர்ந்தவன் போல இருக்குன்னு பேசாமல் இருந்துட்டார். என் மாமனார் வந்து இப்படியும் அப்படின்னு நடக்கிறாரு. அப்புறம் எங்கள் அண்ணனை கூப்பிட்டு கேட்டார், பொண்ணோட அப்பா ஏதோ அலைகிறாரு, என்ன விஷயம்னு கேட்டார். இவன் தாலி கட்ட மாட்டேங்கிறான். அப்புறம் தான் இப்படி பார்த்தாரு. எங்கள் மாமனார் இப்படி கையெடுத்து கும்பிடுறாரு. என்ன அவருக்கு அரசியலுக்கு அவருக்கு சம்மந்தம் பார்த்தாரு, கட்டு அப்படின்னாரு. அப்புறம் வந்து என் சிஸ்டர்லாம் வந்து ஏதோ பின்னாடி எல்லாம் இது பண்ணுவாங்க போட்டிருக்கு, அதெல்லாம் பண்ணாங்க.
ஆ.
அதான் அவர் தான் சடங்கு. இதில் கூத்து என்னன்னா அதை ஃபோட்டோ எடுக்காம விட்டாங்க. அப்புறம் இன்னொரு தடவை தாலி கட்டுற மாதிரி போஸ்ட் கொடுத்து ஃபோட்டோ எடுத்து, ஐயா ஏன்னா என்னை பற்றி மணமகோட கதைகள் நிறையா உலா வச்சு பொறுக்கி போய் அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்தது. பொண்ணை விட்டுட்டு போயிட போகிறாங்கிற பயத்தில் இவ்வளவு நடந்தது. தாலிங்கிறதே வந்து கணவனுக்கு போடுகிற ஒரு ஒரு வேலி. அதில் சம்பிரதாயத்தை நான் பார்க்குறேன். என்னை தொட்டு தாலி கட்டுறதுக்கு துரோகம் பண்ண தொலைச்சிருவாங்கிறதுக்கு பெண்களுக்கு கொடுக்கப்படுகிற பாதுகாப்பு. சில பேர் சொல்லுவாங்க ஆம்பளையும் கட்டிக்க கட்டிக்க சொல்லு தாலி அப்படி, பெண்ணுக்கு மெட்டி போடுறோம். திருமணம் ஆனவங்கிற தெரியுது, தாலியை கட்டுறோம். ஒன்று அவக்கு அவளாவே கெட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்கு, இன்னொன்று வந்து அவளை கெடுக்கிறதுக்கு யாரும் முயற்சி கூடாது, ஏற்கனவே திருமணம் ஆனவங்கிறது, அதுக்காக தான் நம்ம போகிறோம். இதில் நான் சம்பிரதாயத்தை நான் பார்க்குறேன். ஜா ஜாதி அடிப்படையில் வருது, அதான் அந்த சொந்தத்தில் நடக்கிற திருமணங்கள், சொத்து வெளியே போயிடக்கூடாதுங்கிறதுக்காக.
ம்.
இதான் அந்த மூப்பனார் குடும்பத்தை தான் சொன்னேன். இது வெளியே வர ஆரம்பிச்சிட்டான். மொதல் ஆள் உள்ளே போயிருக்கான். அந்த கொள்ளுப்பேத்திக்கு இப்போ கொள்ளுப்பேத்தி இருக்குது, அதுக்கு யாரை பண்ணுவாங்கன்னு தெரியாது. அப்படி அது வேற யாரா பண்ணிச்சுன்னா அந்த குடும்பத்துக்குள்ளார மாறுதல்கள் வர ஆரம்பிக்கும். ஆனால் நான் அவங்கக்கிட்ட சொன்னேன், நீங்கள் உங்கள் உங்களுக்குள்ளாரையே போயிட்டு இருந்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் உங்கள் ஏன்னா அழிஞ்சு போயிடும். கோட்டைப்பிள்ளைமார் கன்னியாகுமரியில் இருக்காங்க. சொந்தத்திலேயே கட்டிக்கிட்டு வந்ததுனால என்ன ஆச்சுன்னா பத்து வருஷமாக குழந்தையெல்லாம் போயிடுச்சு, பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் தான் போய் அட்வைஸ் பண்ணாங்க, நீ சொந்தத்தை விட்டு வெளியில் வரணும். கோட்டை பிள்ளை வரணும், அந்த கோட்டைக்குள்ளார இருக்கிற அந்த ஜாதிக்காரர், கோட்டை என்ன கோட்டை மாதிரி கிடையாது, அந்த கோட்டை மாதிரி கட்டிக்கிட்டு தன்னுடைய குடும்பத்துக்குள்ளார வேறு அந்நியர்களே உடல அவங்க.
ம். ம்.
அது மாதிரி ஒரு பிரச்சனை எங்கே வந்ததுன்னா முதுமலை முதுமலை காட்டில் இருக்கிற இருளரும் குறும்பரும் பத்து வருஷமாக குழந்தை இல்லைன்னு கவர்மெண்ட்டுக்கு இது பண்ணிட்டாங்க. நான் தான் எங்கள் என்னுடைய ஆசிரியர் டாக்டர் சௌமினிங்கிற தலைமையில், விஜயலட்சுமிங்கிற தலைமையில் நாங்கள் பத்து டாக்டர்ஸ் அங்கே போனோம். முதுமலை காட்டில் தங்கியிருந்தோம். தங்கியிருந்து அவங்களுக்கு இதெல்லாம் அட்வைஸ் எல்லாம் கொடுத்து திருமணங்களை கொஞ்சம் மாற்றி பண்ண சொல்லி நாங்கள் கொடுத்த அட்வைஸுக்கு பிறகு ரெண்டு வருஷம் கழித்து ஒரு குழந்தை பிறந்து அந்த இனம் தப்பிச்சுக்கிச்சு. இப்படி பல இனங்களை நம்ம காப்பாற்ற வேண்டியது. அதே மாதிரி அந்தமானில் ஒரு இனம், நிக்கோபார் ஐலண்டில் ஒரு இனம், ஏறத்தாழ நூறு பேருக்கு அளவுக்கு குறைஞ்சி போச்சு. நிக்கோபார் அந்த ஐலண்டே ஒரு சின்ன சின்ன தீவுகள், அந்த தீவில் ஒரு தீவில் வந்து ஐம்பது பேர்த்துக்கு மேலே இல்லை, குழந்தைங்களே பிறக்கலை. எங்களை போக சொன்னாங்க. அப்புறம் தான் வந்து சொன்னாங்க, அந்த ஐலண்டுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நீ செத்து போயிடுவேன்னாங்க. என்னென்னா நம்ம கேள்விப்படாத கிருமியெல்லாம் அங்கே இருக்குதுன்னா போனவெல்லாம் மாட்டி செத்து போயிருக்கான். ரெண்டாவது அந்த அந்த தீவு ஜனங்க யாரையும் அலோவ் பண்ணுறது. ஒரு மிஞ்சி போய் நம்ம கப்பலில் ஒரு க இந்தியா ஒரு கப்பலை அமிச்சது. அங்கே இவன் பீரங்கெல்லாம் வச்சுக்கிட்டு போகிறான். அவன் ஈட்டிலே வந்து கப்பல் கேப்டனை கொண்டு விட்டான். வீடியோ அது அப்போ வந்து வீடியோலாம் இல்லாத காலத்திலேயே நியூஸை கவர் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த ஈட்டி வந்து கேப்டனை குத்தி கீழே விழுந்து சாவறதை அப்படியே காட்டினான். அது மாதிரி போக முடியாத தீவுகள்லாம் இருக்கும். அங்கெல்லாம் மக்கள் குறைஞ்சிக்கிட்டே போகிறாங்க. இது இதெல்லாம் வந்து என்னன்னாக்கா நீங்கள் சொல்கிறீங்களே, இந்த மேட்ரிமோனியல் வந்ததுக்கு பிறகு இந்த சொந்தத்துக்குள்ளார நடக்கிற திருமணங்கள்லாம் கொ இல்லை குறையுது, ஜாதிக்குள்ளார வருது.
அது இப்ப திருப்பி உருவாகுதோன்றது தான் பயமா இருக்கு. ம் ம் ஜாதிக்குள்ளார வருது.
அண்ணன் மகன் அக்கா, அது அக்கா மக தங்கச்சி ம இது தங்கச்சி மக மா மாமா மகங்கிற அந்த அந்த கதை போயிடுதுங்க.
ம்
அதெல்லாம் வேணாம் தானே மேட்ரிமோனிக்கு வர்றோம். ஆக அந்த வெளியில் வெளியில் போகிறோம்.
அதே ஜாதி ஆனா வெளியில இருந்து வருது. ம்
ஸோ அது ஒரு வகையில் நல்லது தான்.
ம்
அந்த வகையில் பார்க்கும்போது அவங்க ஒரு சேவை தான் பண்ணுறாங்க, இந்த ஆபத்தை குறைக்கிறாங்க.
இதுல இன்னும் இந்த குறிப்பிட்ட இந்த kavin அவர்களுடைய அந்த கொலை, ஆணவ கொலையில அந்த கவினுடைய அப்பா சொல்லக்கூடிய விஷயம், உன் மகளும் தானே வந்து பழகியிருந்தா, நீ அவளையும் விட்டு சேர்த்து வெட்டியிருந்தீன்னா நான் பெருமைப்பட்டிருப்பேன், நீ என் பிள்ளைய மட்டும் தானே கொன்ன அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து
நியாயமான கேள்வி. அவளும் தானே பழகுனா இவனுக்கு மாத்திரம் தண்டனை என்ன அர்த்தம்?
இல்லை. இன்
ஆனால் நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா அம்பிகாவதியை தான் கொல்றாங்க, அமராவதியை கொல்லலையே, அம்பிகாவதியை தானே கொண்டு விட்டாங்க. ரோமியோ ஜூலியட்டில் வந்து அதில் தான் ஜூலியட் செத்து போயிட்டு தான் நினச்சி தான் ரோமியோ சாகரம். அவன் செத்து போயிட்டு தான் நினச்சிக்கிட்டு இருக்கான். அங்கேயே வந்து பனிஷ்மெண்ட் வந்து ஜூலியட்டுக்கு தான், அது அது ரோமியோக்கு தான் கொடுக்குறாங்க. லைலா மஜ்னுலேருந்து மஜ்னு மஜ்னுங்கிறது அவன் பேர் இல்லை, கயசுங்கிறது அவன் பேர். மஜ்னுன்னா பைத்தியக்காரன் அர்த்தம்.
ம்
இவ்வளோ மேலே இருந்த காதல் அவன் பைத்தியமாக மாறுறான், அவனை தான் கல்லால் அடித்து கொல்றாங்க. லைலா ஒன்றும் பண்ணல. ஏன்னா லைலா இந்த இந்த கதைகள் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ரோமியோ ஜூலியட்டை தவிர மற்ற எல்லாத்துலேயுமே பெண் வந்து பெரிய இடத்தை சேர்ந்தவளாக இருக்கு, அவளை பாதுகாத்துறாங்க. அனார்கலிக்கு அந்த சலீம் கதையில் ராஜாவா மகன் சலீம், அதனால் அனார்கலி கொல்லப்படுறான். அது கேட்பான் சலீம் கேட்பார், சக்கரவர்த்தி அக்பர் ஒரு ராஜபுத்திர ஜோதிபாயை மணந்து கொள்ளலாம், அவர் மகன் சலீம் ஒரு நாட்டியக்காரியை கல்யாணம் செய்து கொள்ளக்கூடாதா?
அப்படிங்கிறது அந்த படத்தில் வசனம் வரும். அதெல்லாம் சும்மா சொல்லிக்கிட்டு போராடிட்டு கடைசியில் என்னாச்சு, அவ செத்து போட்டால் இவன் அடுத்த அப்படி ஜகாங்கீரா பேரை வந்து இப்போ பத்து பதினஞ்சு பொண்டாட்டியை கட்டிக்கிட்டாங்க. அனார்கலிங்கிறது ஒரு ஃபிக்ஷன்ஸ், ஒரு க கற்பனை கதை தான். பட்டு கதை அடிப்படையில் பார்த்தீங்கன்னா கேட்டாக்கா யாருக்கு பொருளாதார வகையில் யார் பெருசாக இல்லையோ அவர்கள் கொல்லப்படுகிறார்கள்.
ம்.
குற்றத்துக்கு சரிபாதி பங்கு எடுத்துக்கிட்டு இருந்த பணக்கார இட இதாக வந்து அவங்க தப்பிக்கிறாங்க.
இல்லை, இந்த ஆணவ கொலைகளே அப்படிதானே நடந்துருக்கு. நம்ம தொடர்ந்து அப்படி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
அப்படி தான் இப்போ கவின் வந்து இப்போ கொஞ்சம் பெரிய பணக்காரனாக இருந்தாங்க, அந்த கல்யாணம் நடந்துட்டு நடந்துட்டு இப்போ என்னுடைய குடும்பத்தில் ஒரு இது அந்த பெண்ணை ஏற்றுக்க முடியாது. நான் தான் ஒத்த காலில் இருந்தேன். அவன் என்ன தப்பு போட்டான்? ஓரளவுக்கு வசதியாகவும் இருக்கிறான், படிச்சிருக்கிறான், இன்னும் என்ன வேணும் உனக்கு? அவன் தாத்தா எப்படியாவது காப்பாற்று எப்படியாவது காப்பாற்றுவேன், வேறு வழி இல்லாத சூழ்நிலை. நான் பண்ண சத்தத்தில் பயந்து பேசாமப்பட்டேன். இன்றைக்கி எங்கள் குடும்பத்தில் வந்திருக்கிற ம மருமகளாக வந்ததில் அந்த பொண்ணு மாதிரி பொண்ணே கிடையாது. அவங்க மாமியார் அப்படி பார்த்துக்கிட்டு நான் சொன்னேன், நம்ம ஜாதியில் பார்த்துருந்தா அவங்க அப்பா வீட்டுக்கு போயிட்டுருப்பாங்க, இங்கே உக்காந்து உன்னை உன்னை வந்து தொடச்சி கழுவி க க சுத்தம் பண்ணிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க பாரு தெரிஞ்சு. ஆனால் சாகும்போது மாமியார் அவ்வளோ பாசமாக இருந்தாங்க. நாங்கள் எல்லாருமே அதே மாதிரி என்னுடைய மனைவியுடைய அண்ணன் ஒரு பிராமண பொண்ணை கட்டிக்கிட்டார். ஏகரகலை மூணாவது வீடு காதல், இது திருட்டு கல்யாணம் தான். சொந்தக்காரர் அத்தனை பேரும் இது பண்ணாங்க. அதுக்கு பிறகு she prove the best doctor. இது மாதிரி ஜாதி விட்டு ஜாதி வர்ற பசங்கள்லாம் நல்லா ஒரு அழகாகவே நல்லாவே குடும்பத்தை பார்த்துக்கிறாங்க. என்னை பொறுத்தவரை எங்களை மாதிரி ஆட்களை ரொம்ப குறைச்சல். திராவிட இயக்கம் பேசுகிறவங்களே யாரும் வெளியில் போகலை.
ம்.
கலைஞர் ஒருத்தர் தான் தைரியமாக ஒரு பட்டியலினத்து பெண்ணை வந்து தன்னுடைய வீட்டுக்குள்ளார மருமகள் வீட்டுக்குள்ளார மருமகளாக கொண்டாந்தார். தன் மகளை வந்து ஒரு ப பட்டியலினத்தை சேர்ந்து கட்டி வச்சு அந்த வீட்டில் போய் அந்த டாமினேட் பண்ணுறதுக்கு அனுப்பலை. தான் வீட்டில் டாமினேட் பண்ணுறதுக்கு மூத்த மகனுக்கு ஒரு பட்டியல் அந்த புரட்சியை அவர் பண்ணார். அதுக்கு யாரும் அவார்டு கொடுக்கல. மாறா கேவலம் தான் பண்ணார்.
கண்டிப்பாக சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.